வணக்கங்க. Gugan Vivasaye YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபார்மில் இருக்கிற ஆடுகளோட அப்டேட்ஸ் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஃபார்ம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட நாட்டாடுகள் இருக்குங்க. அதே மாதிரி வெளிமாநில ஆடுகள் இருக்குங்க. நம்ம நாட்டாடுகளுக்கு நம்ம வெளிமாநில கிடாய்களை நம்ம கிராஸ் ப்ரீட் பண்ண போகிறோம். அதிலிருந்து வர குட்டிகளை நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவை அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி முதல் கட்டமாக நம்ம அந்த மாதிரி கிராஸ் ப்ரீட் பண்ணி அதிலிருந்து நமக்கு குட்டிகளும் கிடச்சிருச்சுங்க. நம்ம ஆடு வளர்ப்புன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார அடிப்படையில் தான் நம்ம எடுத்துகிட்டு போகணுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டாடுகளோட நம்ம நாட்டு கடாய்களை கிராஸ் பண்ணும்போது அதிலிருந்து வர குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா அது க்ரோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அதே மாதிரி அதோட சேல்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்துலேருந்து 10 மாதம் ஆகும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 கிலோலேருந்து ஒரு 15 கிலோ ரீச் ஆகிறது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வெளிமாநில கிடாய்களை வந்து நம்ம கிராஸ் ப்ரீட் பண்ணும்போது அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா வர குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா அதோட ஒன் டே, அதாவது பார்த்திங்கன்னா டே ஓல்டு குட்டியே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோவிலேருந்து பார்த்திங்கன்னா 4 கிலோ பக்கமாக இருக்குங்க. நம்ம ஃபார்மில் நம்ம ப்ரீடிங்க்கு வாங்குனது இந்த கிடா தாங்க. இந்த கிடாய் வந்து பார்த்திங்கன்னா என்ன ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சோர்ஜித் ரகங்க. ஏன் நம்ம வந்து சோர்ஜித் ரகத்தை பயன்படுத்துகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோர்ஜித் ரகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால் வர்க்கமான ஆடுகள். அதே மாதிரி வெயிட் கெயின் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக இருக்கும். நம்ம இதில் ஒரு சின்ன தவறு செஞ்சுட்டோங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்முக்கு நம்ம இந்த சோர்ஜித் கிடாயை நம்ம கொண்டு வரக்கு முன்னாடி நம்ம ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு கிடாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கிடாய் ஒன்று இருந்தது. அந்த கிடாய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேல் பண்ணிட்டோம். அதே மாதிரி இந்த கிடாயை நம்ம வெளியே எடுத்துகிட்டு போனால் தான் நம்ம இந்த சோர்ஜித் கிடாயை கொண்டு வரணுங்கிற மைண்டில் இருந்தோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிடாயை நம்ம சேல் பண்ணுறதுக்குள்ளே என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த ஆடுகளோடு நிற்கும் போது எப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டு கிடாயே வந்து பார்த்திங்கன்னா அதோட நம்ம நாட்டு ஆடுகளோட ப்ரீட் ஆயிடுச்சுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆடுகளோடு நிற்கும் போது நம்மளும் சரியாக கவனிக்காம விட்டுட்டோம். இது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சோர்ஜித் கடாய் வந்து நம்ம கொண்டு வந்து விடும்போது தான் நமக்கு தெரிஞ்சுது இந்த ஆடுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோர்ஜித் கடாய்களோட ப்ரீடிங் ஆகலைங்க. ஒரே ஒரு ஆடு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா சோர்ஜித் கடாயோட நமக்கு ப்ரீட் ஆச்சு. நம்ம நாட்டாடுகளில் மற்ற ஆடுகளோட கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தாங்க இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் தலையீத்து இப்போ தான் குட்டி போடுதுங்க. மற்ற ஆடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் நீத்து, 3ஆம் நீத்து, 4ஆம் நீத்து அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4 ஈத்து பக்கமாக குட்டி போட்டுருச்சுங்க. அந்த ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போட்டிருக்கிற குட்டியை கம்பேர் பண்ணும்போது இந்த ஆடு போட்டிருக்கிற குட்டி வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து ரொம்ப பெருசாகவே இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம பண்ண அந்த கிராஸ் ப்ரீட்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளையில் போட்ட குட்டி. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் போட்ட குட்டி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஆடுமே வந்து குட்டி போட்டுருச்சுங்க. இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் தலையீத்துனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. அந்த ஒரு குட்டி வந்து பார்த்தீங்கன்னா மூட்டு குட்டியாக போட்டிருக்குங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற குட்டிகளோட சேர்ந்து இந்த குட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி க்ரோ இருக்குது, மற்ற குட்டிகளை கம்பேர் பண்ணும்போது வந்து இந்த குட்டிகளோட க்ரோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த அப்டேட் வீடியோவில் நான் சொல்கிறேங்க. நம்ம வந்து கிராஸ் ப்ரீட் பண்ணதுக்கு ஒரு முக்கிய காரணமே வந்து பார்த்தீங்கன்னா அதோட விற்பனை வாய்ப்பு தாங்க. இதோட விற்பனை வாய்ப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாட்டாடு குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதத்துலேருந்து 10 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோ ரீச் ஆகும். நம்ம வந்து கறிக்கடைக்கு நம்ம வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம கறிக்கு சேல் பண்ணுறோம் அப்படிங்கும்போது கிலோ 400 ரூபா கணக்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா கறிக்கடைக்காரர் ஒரு கணக்கு போடுவாருங்க. அந்த கணக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 15 கிலோ ஒரு ஆடு இருக்குது அப்படின்னா அதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6000 ரூபா வரும். 400 ரூபா கணக்கு நம்ம போட்டோம்னாவே ஒரு 6000 ரூபா தான் வரும். 10 கிலோ 10 கிலோ 15 கிலோ ஆடுக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதம் நம்ம வளர்த்திருக்கணும். இதே 10 மாதம் நம்ம இந்த ஆட்டுக்குட்டிகளை வளர்த்தும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட 25லேருந்து ஒரு 30 கிலோ கெயின் ஆயிருங்க. அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கிலோ அதே 400 ரூபா கணக்கு போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 12,000 ரூபா வருங்க. இதுலேருந்து நமக்கு ஒரு மடங்கு அப்படியே வந்து இதுலேருந்து வரும். இது வந்து நம்ம நாட்டாடுகளோட கிராஸ் பண்ண குட்டியில் வந்து அவ்வளோ வெயிட் வருமானா அது தெரியலிங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ரீட் பண்ணிக்கிறோம். இதுலேருந்து வளர வளர நம்ம அடுத்த அப்டேட்டில் சொல்கிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த சிரோகி ஆடு சொன்னோம் பார்த்தீங்களா, அதோட குட்டிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீசெண்டாக வந்து எடையை போட்டு பார்த்தோம். அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குட்டி போட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போயே வந்து அது 10 கிலோக்கு மேலே ரீச் ஆகி போயிட்டுருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேங்க. இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேங்க. மேலும் இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் அடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.